வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. GRTயின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடி. GRT jewellers, Crosscut road, Coimbatore.
வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்னொரு வீட்டில் ஒரு அழகான ஒரு கோலத்தோட நின்றுட்டு இருக்கோம். ஸோ அக்கா சூப்பராக போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ரோஜா பூ கோலம் போடுவாங்க, ரோஸே வந்து சுற்றி சுற்றி போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் மேலே ஒரு தாமரை வேறு வச்சுருக்காங்க. பூனா உங்களுக்கு ரொம்ப வணக்கம்.
ஆமாங்க. பூ ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
பூ ரொம்ப பிடிக்குங்களா? ஓகே, உங்கள் பேருங்க?
ஆமாங்க. மஞ்சுளாங்க.
மஞ்சுளாங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க.
ஹவுஸ் ஒய்ஃபுங்களா? கொஞ்சம் கிட்ட வாங்க. ஓகே, எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
ஒரு 20 வருஷமாக போட்டுட்ருக்கோம்.
20 வருஷமாக போட்டுட்டு இருக்கிறீங்களா? ஓகே, என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுறீங்க?
நெளிக்கோலம், புள்ளி வச்ச கோலம், எல்லா கோலமும் போடுவோம்.
எல்லா கோலமும் போடுவீங்களா? இது என்ன நெறி கோலமா, புள்ளி வச்ச கோலமா, இல்லை ரங்கோலி கோலமா?
புள்ளி வச்சு பூக்கோலம்.
இதுவும் புள்ளி வச்ச பூக்கோலம் தான். நான் பார்க்க ரங்கோலி மாதிரி இருக்குது பாருங்க. எல்லாருமே கலர்ஃபுல்லாக போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக சூப்பராக போட்டிருக்கீங்கக்கா. சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. கோலம் போடுறோம் இல்லைங்களா நம்ம தமிழர் கலாச்சாரத்தில், எதுக்காக போடுறோம், என்னென்ன காரணத்துக்காக போடுறோம்?
வீட்டுக்கு மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம கோலம் போடுறோம்.
வேற ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்கா?
ஸ்பெஷல் ரீசன் நல்லது போட்டால், கோலம் போட்டால் நல்லது.
கோலம் போட்டால் நல்லது, போடாட்டினாலும் நல்லது தான், பார்த்தா நல்லது இல்லைங்களா? ஓகே, ரைட்டு. உங்கள் கோலத்தை பார்க்குறதுக்காகவே எல்லோரும் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு போங்க அக்கா வாசலுக்கு. ஸோ நீங்கள் அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. உங்களுக்காக GRT ஜுவல்லர்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க.
அம்மா வணக்கங்கம்மா. நாங்கள் கிங் டிவிலேருந்து வந்திருக்கோம். GRT ஜுவல்லர்ஸ் நடத்துகிற ஒரு கோல போட்டிக்காக கவரேஜ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ஸோ இது வந்து என்ன கைண்ட் ஆஃப் கோலம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே இருக்குது. ஃபஸ்ட் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
புனிதா.
புனிதாங்களா? ஓகே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் வேலைக்கு போயிட்டுருக்குறேன்.
அப்படிங்களா? எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்கம்மா?
நான் ஒரு இருக்குங்க ஒரு 40-50 வருஷத்துக்கு மேலே போட்டேன்.
40-50 வருஷமாக கோலம் போடுறீங்களா? Okay okay, right right. So உங்களுக்கு என்னென்ன வகையான கோலம்லாம் உங்களுக்கு தெரியும்?
சும்மா தெரிஞ்சு சிக்கு கோலம் நிறையா போடுவேன்.
சரிங்க,
சும்மா ரங்கோலி எல்லாமே எது வருதோ அப்படியே கையில் வந்ததெல்லாம் வரைவேன்.
எல்லாமே போடுவீங்க. ஓகே ஓகே, எல்லாமே போடுவீங்க.
சார் எல்லாமே போடுவேன்.
ஸோ இது என்ன மாதிரி கோலங்க? இது
சும்மா வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டு அவ்வளோ.
வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கீங்க. அதாவது புள்ளி ரங்கோலி அப்படிலாம் கிடையாது.
சும்மா டிஃப்ரெண்ட்டாக கலருக்கு எப்படி சூஸ் ஆகுதோ அப்படி போட்டுக்கணும்.
ஓ, சொந்த கற்பனையில் நீங்கள் கோலம் போட்டிருக்கீங்க.
கற்பனையில் தான் போடுவோம். புள்ளி
பார்த்தீங்கன்னா 40-50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களே சொந்தமாக கண்டுபிடிச்செல்லாம் கோலம் போடுறாங்க.
சும்மா நாங்களாக
ஸோ அழகாக போட்டிருக்கிறீங்க. இது என்ன டிசைன் அப்படிங்கிறது கூட ஜஸ்ட் நமக்கு சும்மா நார்மலாக ஒரு டிசைன் இல்லைங்களா? இந்த கைக்கு வந்த மாதிரி ஒரு மாடர்ன் ஆர்ட் மாதிரி போட்டிருக்கீங்க.
டிசைன் அவ்வளோதான். மாறலாம் அப்படி தான் சார்.
ஓகே ஓகே, சரிங்க. வணக்கம் நேயர்களே. ஸோ GRT ஜுவல்லர்ஸ் நடத்தும் விழாக்கால விசேஷ கோலம்ல நான் உங்கள் விஜய் ஹரி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டுக்கு பெரியார் நகரில் கணபதி ஏரியாவில் ஒரு வீட்டுக்கு அழகான சூப்பராக ஒரு கலர்ஃபுல் கோலத்தை பார்க்க வந்திருக்கோம். செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. சரி, கேட்கலாம். அக்கா வணக்கம்ங்க.
வணக்கம்.
உங்கள் பேர்?
வெண்ணிலா.
வெண்ணிலா. ஓகே, என்ன பண்ணுறீங்க?
வீட்டில் தான் இருக்கேங்க.
வீட்டில் தான் இருக்கீங்களா? ஸோ நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே போட்டுட்ருக்கேன். 5th படிக்கிறதுலேருந்தே போட்டுட்ருக்கேன்.
சின்ன வயசு ஃபிஃப்த்து படிக்கிறதே போடுறீங்களா? ஓகே, இந்த கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா?
ஆமாங்க.
ஓகே, எப்போ எந்திரிச்சு போட்டீங்க இது?
காலையில் 4 மணிக்கு போட்டிருக்கேன்.
4 மணிலேருந்து எத்தனை மணி நேரம் ஆயிடுச்சு இது முடிக்கிறதுக்கு?
எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகுங்க.
3/4 மணி நேரத்தில் இவ்வளோ சூப்பராக கோலம் போட்டிங்களா? பரவாயில்லையே சார், ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு. ஓகே ஓகே சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. அப்படி என்னென்னா, நம்ம கோலம் போடுறோம் இல்லைங்களா, எதுக்காக போடுறோம், என்ன காரணத்துக்காகலாம் போடுறோம்?
கோலம் போடுறது வீட்டுக்கு மங்களகரமாக மகாலட்சுமி வரணும்னு போடுறோம்.
ஓகே
இன்னொன்று
அரிசி மாவில் போட்டோம் இல்லைங்கன்னா, எறும்பு பூச்சியெல்லாம் வந்து அந்த அரிசி மாவை சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சு போகுங்க.
ஓகே, வா சூப்பர். ஓகே, வயிறு நிறைஞ்சு போகும் காலையில். ஓகே,
ஆமாங்க. காலையில் எழுந்ததும் அந்த எறும்பு பூச்சியெல்லாம் சாப்பிட்டதுன்னா அது பார்க்க நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும், கோலம் பார்க்கவும் அழகாக இருக்கணுங்க.
வா, ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க அக்கா, வெண்ணிலா அக்கா வந்து. அதாவது அங்கே ஒருத்தர் சொன்னாங்க, ஆக்சுவலாக கோலம் போட்டுட்டு தான் போய் சாப்பிடணுன்னாங்க. கோலத்தையே வந்து சில தீவனங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக தான் போடுறோம், எறும்பு குருவிலாம் அப்படின்ட்டு. அது வயிறு நிறைஞ்சு பார்க்க சந்தோஷமாக இருக்கும், நாள் சூப்பராக ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப உங்களை மாதிரியே ஜஸ்ட் உங்கள் பேச்சு மாதிரியே கோலம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக போட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த கோலம் அட்ராக்ஷனாக போட்டிருக்கனால ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க. GRT ஜுவல்லர்ஸ் போயிருக்கீங்களா?
இது வரைக்கும் போனது.
இது வரைக்கும் போனது இல்லையா? ஓகே, ரைட்டு. கிராஸ் கட்டில் தான் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு நாள் போய் பாருங்கள், ஓகேங்களா? Right, okay. So இன்றைக்கி வணக்கம். இன்றைக்கி கணபதியில் வந்து இன்னி ஒரு அழகான ஒரு கோலத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அக்கா வணக்கம்.
வணக்கம்.
GRT ஜுவல்லர்ஸ் வந்து சூப்பரான கோலப்போட்டி ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க நம்ம மார்கழி மாதத்துக்காக. ஸோ எல்லோரும் என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கோலப்போட்டியெல்லாம் கவர் பண்ணிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு அழகான கோலம் போட்டிருக்கிறீங்க. இது என்ன கோலம்?
ரங்கோலி தாண்ணா.
ரங்கோலிங்களா? சத்தியமாக ரங்கோலி தான் அப்படிங்கிறாங்க, ப்ராமிஸாக. உங்கள் பேர்?
பேர் பரிமளாண்ணா.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் ஒரு 5-6 வருஷம் போடுறேன்.
5-6 வருஷம் தான் போடுறீங்க. பட் அதுக்குள்ளே எவ்வளோ பெருசாக போட்டிருக்கீங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா? வேறு என்னென்ன கோலம்லாம் போடுவீங்க?
வேறு புள்ளி வச்சு கோலம் போட தெரியும், ரங்கோலி தெரியும்.
ஓகே, அவ்வளோ தெரியும்.
அவ்வளோதான் தெரியும்.
பட் சிம்பிளாக போட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அக்கா பெருசாக போட்டு சும்மா அசத்திட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன டிசைன் வச்சுருக்கீங்களா ரங்கோலியில்?
இல்லைண்ணா, அவ்வளோதான் தெரியும்.
இல்லை, ரங்கோலியில் ஏதாவது வெரைட்டி டிசைன் அப்படி தான் இருக்குங்க. என்ன டிசைன் இது?
இது பொங்க பானை மாடலில் போடலாம், குருவி மாடலில் போடலாம், தாமரை பூ.
ஓகே ஓகே, ஓ, நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
அது.
நீங்கள் நிறைய எல்லா டிசைன்ஸும் நீங்கள் பண்ணுவீங்க இல்லைங்களா? ஓகே, நீங்கள் அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. உங்களுக்காக GRT ஜுவல்லர்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க.
ஓகே, வணக்கம். இன்னைக்கு நம்ம கணபதி ஏரியாவில் வந்து ஸோ இன்னும் ஒரு அழகான ஒரு கோலத்தோட நின்றுட்டுருக்கோம், பார்த்துட்ருக்கோம். ஸோ வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ நீங்கள் உங்கள் பேர்?
சந்தியா.
சந்தியா. என்ன பண்ணுறீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
House wife. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் பேர்?
வீட்டில்
உங்கள் பேர்? குழந்தை, விளையாட்டு குழந்தை. ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
இப்போ 1 இயர் தான்.
1 இயராக தான் போடுறீங்க அப்படியா? ஓகே, 1 இயராகவே போட்டுருக்கிறீங்க. இது என்ன கோலம்? இது இது ரங்கோலிங்களா?
இது ரங்கோலி.
ஸோ 1 இயர்லேயே வந்து எவ்வளோ ப்ராக்டிஸ் ஆகிட்டீங்களா கோலம் போடுறதுக்கு?
ரெகுலராக போடுறதுனால அப்படியே
ஓகே ஓகே ஓகே. வேறு என்னென்ன கோலம்லாம் நீங்கள் போடுவீங்க?
டாட்ஸ் சின்னதாக டாட்ஸ் எல்லாம்
ஓகே, சின்னதாக புள்ளி வச்ச கோலம்லாம் போடுவீங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, நம்ம கோலம் போடுறோம் இல்லையா? ஸோ நம்ம ஜென்ரேஷன் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது ஏன் கோலம் போடுறோம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்லுங்கள். ஆக்சுவலாக நம்ம எதுக்காக கோலம் போடுறோம்?
கொஞ்சம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளே என்ட்ரு ஆகும்போது கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும் பார்த்தா.
ஓகே, கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும், ஒரு மன அமைதியாக இருக்கும்.
ஸோ அதுக்காக.
வேறு என்னென்ன ரீசன்ஸ்க்கெலாம் கோலம் போடுவாங்க?
மற்றபடி நம்மளுக்கு அந்த நெளிவு சுழிவெல்லாம் கொஞ்சம் தெரியும்.
Okay
அதில் இருக்க அந்த டாக்டிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி
okay okay okay, right right. சரி, ஓகே, ரைட், thank you. நீங்கள் அழகாக கோலம் போட்டிருக்கீங்க, அதுக்காக ஒரு கிஃப்ட் அப்புறம் உங்களுக்கு GRTலேருந்து.
ம்.
ஸோ வணக்கம் நேயர்களே, கணபதியில் பெரியார் நகரில் வந்து இன்றைக்கி நம்ம கோலப்போட்டி GRT நடத்தும் கோலப்போட்டியில் வந்து நிகழ்ச்சியில் ஸோ நம்ம இன்றைக்கி ஒருத்தர் மீட் பண்ண வந்திருக்கோம், ரமாவை. ஸோ வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
தனலட்சுமிங்க.
தனலட்சுமிங்களா?
ஆமாங்க.
ஓகே. சும்மா நீங்கள் எத்தனை வருஷம் வந்து கோலம் போடுறீங்க?
நாங்கள் சின்னதுலேருந்தே போடுவோங்க.
ஓகே,
அப்புறம் இது ஏதோ விசேஷனாலும் நல்லா பெருசாக போட்டு கலரெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணுவோம்.
அப்படிங்களா? சரி சரிங்க. என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க?
எப்போதுமே போடுவோங்க. பூ கோலம், ரங்கோலி எல்லாம்.
வேறு
அந்த பொங்கல் சமயத்தில் பொங்கல் வந்த மாதிரி, பானை வந்த மாதிரி கோலம், பொங்கல் பானை, பூக்கோலம், ரங்கோலி அந்த மாதிரி.
பொங்கல் சமயத்தில் பொங்கல் வந்த மாதிரி போடுவீங்க. மற்ற நாளெல்லாம் எல்லா கோலமும் போடுவீங்க. புள்ளி வச்ச கோலம்லாம் போடுவீங்க.
இது புள்ளி வச்ச கோலம் தாங்க.
ரைட்டு.
15 புள்ளி 8 வரைக்கும், எடை புள்ளி 8 வரைக்கும்,
சரி, 15.8 15 புள்ளி எடை புள்ளி 8 வரி இதோட டீட்டெயில் இல்லைங்களா?
8 வரைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. இந்த கோலத்தோட டிசைன் வந்து 15 புள்ளி.
டீட்டெயில் புள்ளி எடை புள்ளி வந்து 8 வரைக்கும் நிறுத்தி போடுறது புள்ளி கோலம் இது.
ஓ அப்படிங்களா? பார்த்தா ரங்கோலி மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக சூப்பராக போட்டிருக்கீங்க.
ஆ சரி.
உங்களுக்கு ஒரு கேள்விங்க, நம்ம கோலம் போடுறோம் இல்லைங்களா, என்ன காரணத்துக்காகலாம் கோலம் போடுவோம்?
வீட்டுக்கு முன்னாடி போட்டால் மகாலட்சுமி மகா லட்சுமிகரமாக இருக்குன்னு போடுவோம்.
வேறு
வேறு நல்லா இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தா மங்களகரமாக இருக்கும்.
மங்களகரமாக இருக்கும். ஓகே ஓகே, ரைட். ரொம்ப அழகாக சொன்னீங்க.
சரி
ஸோ உங்களுக்காக வந்து GRT ஜுவல்லர்ஸ்லேருந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க, நீங்கள் அழகாக கோலம் போட்டதுனால.
சரி.
GRT jewellers போயிருக்கீங்களா?
போயிருக்கேங்க. அங்கே தாங்க ஜுவல்ஸ் எல்லாம் எடுப்போம். இப்போ கூட ரீசெண்டாக போய் 1.5 பவுன் செயின் எடுத்துகிட்டு வந்தோம் குழந்தைக்கு.
அப்படிங்களா? Okay okay okay.
அங்கே தான் எடுப்பேங்க. எல்லாம் கேலண்டர்லாம் கூட இருக்குது, பையெல்லாம் கூட இருக்குது.
எப்போ? ஓ சரி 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 சரிங்க.
வேணால் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன்.
ஓகே, GRT ஜுவல்லர்ஸோட கஸ்டமர் தான் இவங்க.
ஓகே சரி,
ஓகே, ரெகுலராக வாங்க, நிறைய டிசைன்ஸ்லாம் அங்கே இருக்குது.
கண்டிப்பாங்க.
சரிங்களா?
அங்கே தான் எடுப்பேங்க எல்லாத்துக்குமே.
ஓகே ரைட், இந்தாங்கம்மா.
ஓ thank you.
வணக்கம்.
ஓகே, நாங்கள் KING TV GRT ஜுவல்லர்ஸ் வந்து கோலப்போட்டி நடத்துகிறாங்க. ஸோ நான் மார்கழி மாதம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுக்காக ஸ்பெஷலாக நடத்துகிறாங்க. உங்கள் பேர்?
ஷைலஜா.
சைலஜா. நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் சின்னதுலேருந்து
சின்னதுலேருந்தே போடுறீங்களா? என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுறீங்க?
எனக்கு லைன் புள்ளி வச்சது தான் தெரியும். டாட்
புள்ளி வச்சது. ஓகே, இது என்ன கோலம்? புள்ளி வச்ச கோலமா இல்லை ரங்கோலி கோலமா?
புள்ளி வச்சது தான்.
புள்ளி வச்ச கோலமா? பார்க்க ரங்கோலி மாதிரி இருக்குது இதுவும்.
கலர் போட்டனால அப்படி.
ஓகே, புள்ளி வச்சு மேலே கலர் ஃபில் பண்ணியிருக்கீங்க. எத்தனை புள்ளி வச்ச கோலம் இது?
இது 13.7 வருஷம்.
அப்படிங்களா? இது என்ன டிசைன் இது?
பூ தான், ஃப்ளவர்.
பூ ஃப்ளவர் டிசைன் இதுதான். Okay, right. So ரொம்ப கான்ட்ராஸ்டிங்காக போட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கோலம் போடுறோம் இல்லையா, அது என்ன காரணத்துக்காகலாம் நம்ம கோலம் போடுறோம்?
கோலம் வந்து வீடு இது சுத்தம் சுத்தம் பண்ணி கோலம் போடுறது தான்.
ஓகே,
எதனாலன்னா
சுத்தம் சோறு போடுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சுத்தம் கோலம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அக்கா ஒரு டைலாக் விட்டுருக்காங்க. ஸோ வேறு என்னென்ன காரணத்துக்காகலாம் மேடம் நம்ம வந்து கோலம் போடுறோம்?
ஃபஸ்ட்டு பச்சரிசி இதில் தான் போடுவாங்க.
ஓகே,
அப்போனா எறும்புகள் அவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க, அந்த ஒரு இதில் தான்.
ஆமாம், கண்டிப்பாக. ஓ, சரி சரி.
இப்போ வந்து எல்லாம் கலர் பொடி.
ஸோ கலர் பொடினால அப்படியே மாறிட்டாங்க. பட் ஆனால் கோலம் போடுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் வீட்டுக்கு. ஓகே, ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க. உங்கள் கோலத்துக்காக GRT ஜுவல்லர்ஸில் வந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு தராங்க.
வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடி. GRT jewellers, Crosscut road, Coimbatore.
நாங்கள் KING TV லேருந்து வரோம். ஸோ GRT ஜுவல்லர்ஸ் வந்து கோல போட்டி நடத்துகிறாங்க. ஸோ அதுக்காக வந்திருக்கோம். ஓகே, உங்கள் பேர்?
அன்புச்செல்வி.
சத்தமாக சொல்லுங்கள்.
அன்புச்செல்வி.
அன்பு செல்வி. ஸோ நல்ல பேர் உங்கள் பேர். ஸோ எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே போடுறேன்.
விவரம் தெரிஞ்சனாலேருந்தே போடுறீங்களா ஆக்சுவலாக? Okay, right. இது என்ன கோலம்?
இது ரங்கோலி.
ரங்கோலி. நீங்கள் என்னென்ன கோலம்லாம் போடுவீங்க?
புள்ளிக்கோலம் எல்லாமே போடுவேன்.
ரங்கோலியில் இது என்ன டிசைன்? அடுக்கு மேலே அடுக்கு வச்ச மாதிரி இருக்குது.
எப்படி?
இல்லை, என்ன டிசைனுங்கம்மா அது?
டிசைன்.
ரங்கோலினால ஒரு டிசைன்ஸ் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா வெரைட்டியில்? அதில் என்ன மாதிரி டிசைன்ஸ்னு கேட்குறேன் நான். உங்களுக்கே தெரியலையா? கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்களா? ஓகே, பாவம் அவங்களுக்கே தெரில. பட் அழகாக போட்டிருக்காங்க. ஸோ உங்கள் கோலத்துக்காக ஒரு சின்ன கிஃப்ட் ஆப் உங்களுக்கு ஜிஆர்டிலேருந்து, சரிங்களா?
Thanks.
வந்து இது காமிக்கிற மாதிரி நான் எல்லாத்தையும் நம்பர் வாங்கிக்கிறேன் இண்டிவிஜுவலாக.
வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடி. GRT jewellers, Crosscut road, Coimbatore.